விவசாயிக்கு அன்பான காலை வணக்கம் சார். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலைகள்னு இளவரசி கொடைக்கானல் மலைக்கு அடிவாரத்தில் தான் நம்ம இருக்கோம். சித்தரவுங்கிற ஒரு வில்லேஜில் சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைசஸ் கிராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் கேரளா ஸ்டிங்கிற வெரைட்டி பட்டிங்கன்னு கொடுத்துருந்தோம். செடி நடவு பண்ணி 3 மாதம் ஆகுது. அந்த ஃபீல்டை பார்க்கறதுக்காக தான் இன்றைக்கி நேரடியாக வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வந்து ஜாதிக்காய், பாக்கு, தென்னை மரம் வந்து பாருங்க குளத்துல ஈல்டு கொடுத்துட்ருக்கு. சிறு கொஞ்சம் இடையில வருமானம் தர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை கன்று போட்டிருக்காங்க. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது நடவு பண்ணி 3 மாதம் ஆகுது. இதோட அனுபவங்கள் எப்படி இருக்குது? பிரேம்நாத் சாரோட ஃபீல்டில் தான் நம்ம இருக்கோம். சென்னையில் வந்து ஒரு பிரபல தொழிலதிபர் நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட லேண்டில் தான் இருக்கு. இங்கே ஒரு 2 ஏக்கர் ஜாதிக்காய் நடவு பண்ணியிருக்காங்க. அவங்களோட அணுகுமுறையெல்லாம் எப்படி இருந்துச்சு, நம்ம நிறுவனத்தை வந்து எப்படி சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற பற்றி தெரிஞ்சுக்கிறதா தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். சார் உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் ஆபிரகாம்.
அப்புறம் நீங்கள் வந்து எவ்வளோ நாளாக சார் இங்கே விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறீங்க?
இது 2 வருஷமாக பார்க்குறேன்.
இந்த தோட்டத்தை வந்து நீங்கள் 2 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ ஜாதிக்காய் நட்டு எவ்வளோ நாள் ஆகுது சார்?
ஆமாம். இது ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாதம் ஆகுது. 6 மாதம் குரோத்து சார் உங்களுக்கு.
ஆமாம்.
செடியோட வளர்ச்சியில் எப்படி சார் இருக்குது உங்களுக்கு?
ஏதோ பழமெல்லாம் இருக்குது.
செடியோட குரோத்து கொஞ்சம் இது புது துளிர் எதுவும் வந்துருக்குங்களா? நட்டதுக்கு அப்புறம் புது துளிர் நல்லா வந்துருக்குங்களா?
புதுத்தலை வந்திருக்கு.
அதில் உரம் மருந்தெல்லாம் என்ன போடுறீங்க?
இது என்ன எருவு, உரம், இதுதான் போட்டிருக்கோம்.
ஓகே சார், ஓகே சார். இதுதான் போட்டு நட்டுறீங்க. செடி இப்போ வளர்ந்துருக்கு.
ஆமாம்.
நேற்று நல்லா மழை பெஞ்சதுங்களா? ஃபுல்லாக ஈரமாகவே இருக்குது.
நேற்று நல்ல மழை, ஒரு 1.5 இன்ச்சு மழை இருக்கும்.
1.5 செவ்வாழை போடணும்னு யார் சார் உங்களுக்கு சொன்னது? அதில் ஈடு ஊடு பேரா சாரே தான் டிசைட் பண்ணி செவ்வாழை கன்று போட்டிருக்காரு.
இது இது சாரே தான் போட்டார். ஆமாம்.
பாக்கு போட்டு எவ்வளோ நாள் ஆகுது சார்?
இது ரெண்டும் ஒன்றா வச்சது.
பாக்கு ஜாதிக்கே ஒன்றா தான் நட்டுருக்குறோம்.
வாழையும் ஒன்றா தான் நட்டது.
இப்போ வந்து கன்று நல்லா திருப்தியாக வளர்ந்துருக்குங்களா உங்களுக்கு?
நல்லா வளர்ந்துருக்கு.
கன்று நல்லா வளர்ந்துருக்கு சார் உங்களுக்கு.
ஆ.
சார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் பார்த்தா கன்று வாங்கினாங்க. நேரடியாக அவங்க இடத்த வந்து பார்த்துட்டு தான் நம்ம கன்று பண்ணி கொடுத்தோம் சார். இது ஜாதிக்காய் வந்து எல்லாமே வந்து ஆண் மரம் பெண் மரம்னு வந்து குழப்பங்கள் விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம செலக்டட் பீரியட்ல பட்டிங்கன்று தான் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது வந்து பெண் மரமாக தான் கொடுப்போம் சார். செடி நடவு பண்ணி 2 to 3 ஆண்டுகளில் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ரகம். உங்களுக்கு ஜாதிக்காயோட பர்பஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்னைக்கு வந்து தேவைகளும் அதிகமாக இருக்குது. அதோட உபயோக முறையும் எல்லாமே நல்லாவே எல்லா விவசாயிக்குமே தெரியும். ஜாதி பத்திலிருந்து ஜாதிக்காய் மருத்துவ குணம் வாய்ந்தது உங்களுக்கு. ஜாதிக்காய்க்கு மேலே வர ஓடு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் தயாரிக்க அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒயின் தயாரிக்கிறாங்க. இந்த ரக செடியும் நம்ம நிறுவனத்தில் இருக்குது சார். இப்போ நேரடியாக நம்ம இடத்த வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணி கொடுப்போம் சார். கண்ணு தேவைப்படுற சார் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க சார். இன்டர்கிராப்ட் ஃபார்ம், அது இன்டர்கிரேட் ஃபார்மிங் சிஸ்டம் வந்து நம்ம ராக்போர்ட் பயோகிராஃப்ட் நிறுவனம் நல்லா பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்த பார்த்தால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு நல்ல சக்ஸஸான விஷயம் உங்களுக்கு. ஏன்னா கிளைமேட்டே வந்து பாருங்கள் ஃபுல்லாக எந்த அளவு இருக்குது. சார் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிளான் பண்ணி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. செவ்வாழை கரெக்டாக பிளான் பண்ணி போட்டிருக்காங்க. அது பார்த்தால பார்த்தீங்கன்னா மங்களா ரகம் பாக்கு கன்று கிட்டத்தட்ட ஒரு 1000 கன்றுக்கு மேலே போட்டிருக்கோம். இங்கே வந்து ஒரு 3 ஏக்கர் ஃபார்ம் பண்ணியிருக்கேன் சார். இந்த ஃபீல்டு டேரெக்டாக வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணுற விவசாயம் இருந்தாலும் கண்ணு பண்ணலாம் சார். எங்கள் நிறுவனத்தை தொடர்பு பண்ணால் நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கண்ணு பண்ணி கொடுப்போம் சார். நன்றி சார்.